மேட்டுப்பாளையம் அருகே பில்லூர் அணை நீர்த்தேக்க பகுதியில் பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரத்திற்காக வனத்துறை சார்பில் ஏற்படுத்தப்பட்ட சூழல் சுற்றுலாவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். மேலும் மலைவாழ் மக்கள் மகளிர் சுய உதவிக்குழு மூலம் தயாரிக்கப்பட்ட உணவுகளும் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படுகிறது. தற்போது தொடர் விடுமுறை என்பதால் ஏராளமான வெளியூர் மக்கள் இந்த சூழல் சுற்றுலாவில் கலந்து கொண்டு இயற்கையை ரசித்தனர்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பரிசல் போயிட்டு வந்தோம். நிறையா வந்து நேச்சுரான பிளேசஸ்ஸு, அந்த இயற்கையான காற்று. இன்னும் நாங்கள் ஃபுட்டு வந்து நாங்கள் இன்னும் டேஸ்ட் பண்ணல. நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் இங்கே வந்து நேச்சுராக வந்து அவங்களோட ஃபுட்டு எஸ்பெஷலி களியெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.
சூழல் சுற்றுலாவில் கிடைக்கும் வருமானம்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அனைத்தும் பழங்குடியின மக்களின் கல்வி மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மலைவாழ் மக்களே சாப்பாடு பண்ணி போட்டு அவங்களே நீட்டாக உங்களுக்கு பண்ணி தருவாங்க. அவங்களே ச பரிமாறி அருமையாக பண்ணுவாங்க. இதில் வந்து இவங்க நம்ம நீங்கள் புக் பண்ணுற அறநூறுவா வந்து எல்லாம் இவங்களுக்கே தான் ஷேர் பண்ணி கொடுக்குறோம். இது வனத்துறையில் எதுவுமே இல்லை. இதில்
சேலத்தில் காவல் நிலையம் அருகிலேயே இருபத்தி நான்கு மணி நேரமும் சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை செய்யப்பட்டு வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்டையாம்பட்டியில் உள்ள காவல் நிலையத்திற்கு நூறு மீட்டர் தொலைவிலேயே இந்த சம்பவம் நடைபெற்று வரும் நிலையில் காவல்துறையினருக்கு தெரிந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது இது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன சரக்குண்ணா இருக்கு? எக்ஸ்பிரஸ் தவிர வேறு எதுவும் பீர் எதுவும் இல்லையா? கேஎஃப் தான் இருக்கா? கேஎஃப் ஒன்று கொடுக்குறீங்களா? ஒன்று.
என்னென்ன கொண்டு வைப்பா?
ஆ,
என்னென்ன கொண்டு வைப்பா?
கெடா வெட்டுவாங்க, கறி எடுத்து வந்துடுவோம் நாங்கள்.
சரி, இருமனுக்கு அப்புறம் என்ன கொண்டு வைப்பா?
ஆ.
சென்னை அடுத்த ஆலந்தூரில் ஹெல்மெட் அணியாமல் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு அமைச்சர் தா மோ அன்பரசன் இலவச தலைக்கவசம் வழங்கினார். ஆலந்தூர் எம் கே என் சாலையில் ஆலந்தூர் வடக்கு பகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் வாகன ஓட்டிகளுக்கு இலவச தலைக்கவசம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் அமைச்சரிடமிருந்து தலைக்கவசம் வாங்குவதற்காக பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்றதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
பத்தனம்திட்டாவில் மண் அள்ளும் ஜேசிபி இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஜேசிபி ஓட்டுநர் பரிதாபமாக உயிரிழந்தார். கேரள மாநிலம் பத்தனம்திட்டா அருகே சாலை அமைப்பதற்காக கடலைக்குன்னு குன்றில் மண் அள்ளும் பணி நடைபெற்று வந்தது. அப்போது மண் அள்ளும் இயந்திரம் எதிர்பாராத விதமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இயந்திரத்தில் இருந்த ஓட்டுநர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் உடலை மீட்டு விசாரணை நடத்தியதில் உயிரிழந்தவர் வடமாநிலத்தை சேர்ந்த சூரஜ் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அப்பகுதியில் மண் அள்ளுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்ளூர் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.